இந்த மகரம் அப்படிங்கிறது 10ஆம் அதிபதி. மகர ராசியில ஒரு ஜாதக கட்டத்துல அதிக பரல்கள்னா எண்ணிக்கை அதிகமா இருந்தா அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இப்ப யாராவது வந்து நான் தொழில் செய்யலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு இந்த மாசம் கேக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அஷ்டவர்க்கம்னு ஒண்ணு இருக்கும். அந்த அஷ்டவர்க்கத்துல அந்த மகரத்துல அதிகமான ஒரு எண்ணிக்கை இருக்கா அப்படின்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அதிகமான ஒரு எண்ணிக்கை இருந்தா தாராளமா நீங்க ஒரு சொந்த தொழில் செய்யலாம். அதே வந்து எண்ணிக்கை கம்மியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஒருத்தர்கிட்ட வேலைக்கு தான் போகணும். இது எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த மகர ராசியில இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் அங்கதான் இருக்காரு, புதன் அமைப்பும் அங்கதான் இருக்க போகுது. அப்ப சூரியன் புதன் அப்படிங்கும்போது திடீர்னு ஒரு புது முயற்சி, நான் இதை செய்யல, நான் வேற விதமா இதை முயற்சி பண்றேன்னு சொல்லுவீங்க. அதை 10ஆம் தேதிக்கு மேல செயல்படுத்திடுவீங்க. அப்ப அந்த செயல்பாடு உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா லாபத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த மகர ராசிக்காரங்கள் 10ஆம் அதிபதி அப்படிங்கும்போது தொழில் ஸ்தானத்துக்கு உடைய அதிபதியா இருக்காரு. அப்ப அங்க சனி பகவானுடைய அமைப்பு ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா வேலை ஆட்களை அதட்டி வேலை வாங்காதீங்க. தொழில் செய்யறவங்க வேலையாட்களை அதட்டாதீங்க. நல்லா தாஜா பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை உண்டு பண்ணி கொடுக்கும். நீங்க இப்ப இந்த மாசத்துல ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஒரு சிறு தொகையாவது இன்வெஸ்ட் பண்ணுங்க, அது உங்களுக்கு இரட்டிப்பா. என்ன அப்படின்னா நான் சின்ன விஷயமா தான் போட்டேன், ஆனா எனக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு அது ஒரு நல்ல ஒரு உபயோகத்துக்கு இருக்கு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நல்ல விசேஷமான ஒரு சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாசத்திலேயே நீங்க ஒரு சிறு தொகையை நீங்க போட்டுட்டு வாங்க, அது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அடுத்தது பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. பைரவர் தான் உங்களுக்கு நல்ல அமைப்பு கூடியவர். நீங்க எல்லாரும் வந்து சனி பகவானை கும்பிட சொல்லுவாங்க. சனி பகவானுக்கு உகந்த நண்பன் பைரவர். அப்ப பைரவ வழிபாடு நீங்க செய்வதன் மூலியமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்துரும். நீங்க எங்காவது வெளிநாட்டுக்கு ஏதாவது ஒரு போட்டிருக்கீங்க, நான் வந்து ஒரு இன்டர்வியூக்கு அட்டன் பண்றேன்னா 10 பேர் இருந்தா நீங்க 2 பேர் செலக்ட் ஆவீங்க, அதுல நீங்களும் ஒருத்தரா இருப்பீங்க. இந்த மாசம் தொழிலுக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நல்லா நடக்கும். பேங்க்ல லோனுக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அதுவும் உங்களுக்கு தாமதமா வந்தாலும் இந்த மாசம் முடிவுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். உங்களுக்கு உடல் ரீதியில பாத்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே சில பேலன்ஸ் கம்மியா இருக்கும். அதை சித்தா முறையில, ஆயுர்வேதிக் சித்தா இருக்கு இல்லையா, அந்த வழிமுறையில போனாதான் உங்களுக்கு அது சக்சஸ் கொடுக்கும். அலோபதிக்கு நீங்க இந்த மாதத்துல இருந்து போனீங்கன்னா உங்களுக்கு அது ரெட்டிப்பா தான் ஆகுமே ஒழிய தீர்வு கொடுக்காது. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னா பைரவர். அடுத்தது நம்ம ஒரு குலதெய்வத்துல பெண் தெய்வமா இருந்தா பெண் தெய்வத்தை வழிபடுங்க. அதே உங்களுக்கு ஆண் தெய்வமா இருந்தால் நீங்க எந்த பெண் தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்தை வழிபடுங்க. குலதெய்வம் வந்து உங்களுக்கு பெண் தெய்வமா இருந்தால் பெண் தெய்வத்தையே வழிபட்டுருங்க. அதே உங்களுக்கு ஆண் தெய்வம் குலதெய்வமா இருந்தா உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த பெண் தெய்வமோ அந்த தெய்வத்தை வழிபடும் போதுதான் உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சம் கிடைக்கும். கார் வாங்கக்கூடிய யோகம் உண்டு, டூ வீலர் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு இந்த மாசத்துல.